வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே பொதுத் தேர்வுகளில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் மொண்டியம்மன் நகர் ஆலயம் அருகே மொண்டியம்மன் நகர் சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா பக்தஜனா சபா ட்ரஸ்ட் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கல்வி ஆண்டிற்கான கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி இரண்டாம் ஆண்டாக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக வேலம்மாள் குரூப் ஆஃப் ஸ்கூல் ஓய்வு பெற்ற சீனியர் பிரின்சிபல் ஜி முகில், மனிதம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் ஏ ஆர் பாஸ்கரன், ஓய்வு பெற்ற ஆசிரியர் சக்தி மோகன், வட்டாட்சியர் மணிகண்டன், துணை வட்டாட்சியர் ஜெய்கர் பிரபு ஆகியோர் கலந்து கொண்டு செங்குன்றம் சுற்று வட்டாரத்தில் பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு வாழ்வில் உயர்ந்த சாதனையாளர்கள் குறித்து பல்வேறு உதாரணங்களை கூறி ஆலோசனைகள் வழங்கி சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை காசோலையும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாடியநல்லூர் மொண்டியம்மன் நகர் கிராம பெரியோர்கள், சமூக சேவகர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், மொண்டியம்மன் நகர் சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா பக்தஜனா சபா ட்ரஸ்ட் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
அவருடைய ஆசான் குரு எங்கள் அப்பா.
சங்கத்தின் சார்பாக இரண்டாம் ஆண்டு.
மேடைக்கு வரும்பொழுது அவர்கள் பெற்றோர்களையும் அழைத்து அனைவரும் கரகோஷங்களை எழுப்புங்கள். அடுத்ததாக ஓஆர்ஜிஎன் அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக அரசு பெண்களின் தலைமை ஆசிரியர் அவர்கள். அடுத்து பன்னிரெண்டாம் வகுப்பில் ஐநூற்றி அறுபத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார். அடுத்ததாக கமலேஷ் பி. தேவ. அடுத்ததாக லிங்கேஷ் எஸ் பத்தாம் வகுப்பு ஐநூற்றி நாற்பத்தி நான்கு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார். கேபிசி பெண்கள் மேல் பதினோராம் வகுப்பில் ஐநூற்றி முப்பது மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். நூற்றி இருபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் திவ்ய. அடுத்து ஆர் பாலாஜி பத்தாம் வகுப்பு திரும்ப அறக்கட்டளையின் சார்பாக ஊக்கத்தொகை.
வெங்கடேசன் எங்கேயே போய் நிக்க? இங்க வாங்கண்ணா, முன்னால வாண்ணா.